Welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவையான மினி பத்திரியும் கூடவே இந்த சிக்கன் கறியும் தான் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுவையான இந்த சிக்கன் கறி முதல்ல பண்ணிடலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயிரில் சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மிளகுத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மினி பத்திரியோட இந்த சிக்கன் கறி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது உங்களோட ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். கூடவே ஹோம்மேட் கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். பத்திரின்னு சொன்னாலே நமக்கு அரிசி மாவில் செய்யக்கூடிய இந்த பத்திரி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், செய்கிறதும் ரொம்ப ஈஸி தாங்க. எப்போவுமே நம்ம சப்பாத்தி ரொட்டின்னு பண்ணுவோம். அதுக்கு இந்த மினி பத்திரி செஞ்சுட்டு இந்த சிக்கன் கறியும் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலாவை ஒன்று போல் தயிர்லேயே கலந்து விட்டுட்டு நம்ம சிக்கன் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இந்த மசாலாவில் இந்த மாதிரி பரட்டி விட்டுடலாம். மசாலாவில் இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் ஊற வச்சு நம்ம இந்த சிக்கன் கறி செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்து வருங்க. மசாலாலாம் இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு ஒரு கால் மணி நேரமாவது குறைஞ்சது நம்ம ஊற விட்டுறலாம். இப்போ ஒரு கால் மணி நேரம் ஊறிட்டுருக்கட்டும். இதுக்கு தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு தேங்காயும் நாலு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலையும் எடுத்திருக்கேன். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ சிக்கன் கறி செய்கிறதுக்காக குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் அல்லது ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் சேர்த்துக்கோங்க. மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி சிக்கனுக்கு உப்பு சேர்த்து தான் நம்ம மசாலா போட்டு பரட்டியிருக்கோம், அதனால் கவனமாக சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு சிக்கன் கறியில் உப்பு கூடிடுச்சு அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்கை வெட்டி போட்டு சிக்கன் கறி பண்ணிவிடுங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பக்குவம்.
வெங்காயம் பாதி அளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி எடுத்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியை இந்த மாதிரி நச்சு விட்டு நம்ம வதக்கும் போது சீக்கிரம் வதங்கிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயம் தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம ஊற வச்ச சிக்கனை சேர்த்துருங்க. சிக்கனில் மசாலா நம்ம எல்லாமே சேர்த்துருக்கோம். அந்த மசாலாவும் சேர்த்து நீங்கள் குக்கரில் சேர்த்துருங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மசாலா சேர்த்த இந்த சிக்கனை அந்த எண்ணெயில் நல்லா பரட்டி விடுங்க. இதுலேருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த மசாலா இந்த எண்ணெயில் வதங்கி நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா விட்டு வரும். இந்த சிக்கன் கறியை பொறுத்த வரைக்கும் நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா பெரட்டி பெரட்டி இந்த மாதிரி வதக்கி விடும்போது கொஞ்சமாக அப்படி தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். நம்ம இப்படி பெரட்டி வேக வைக்கிறதுலே பாதி அளவு சிக்கன் வந்து நல்லா வெந்துருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம சிக்கன் வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்துலேயே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து சிக்கனில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று போல் மசாலாவை கலந்து விட்டுருக்கோங்க. விட்டுட்டு உப்பு போதுமாங்கிறதும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டுருங்க. சிக்கன் வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அதுக்குள்ளே நம்ம பத்திரிக்கை மாவை ரெடி பண்ணிடலாம். நல்லா அடி கனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. டம்ளரோ அல்லது ஒரு கப்போ அரிசி மாவு அளக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. அடுப்பில் உள்ள பாத்திரத்தில் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா தண்ணி வந்து தள தளன்னு கொதிக்கட்டும். உப்பு சேர்த்துட்டு உப்பு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நான் எடுத்திருக்க மாவு வந்து இடியாப்ப மாவு தாங்க. நல்லா நைஸாக உள்ள மாவு தான் இதுக்கு தேவை. நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா கடைகளில் இடியாப்ப மாவுன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. தண்ணி கொதிச்சிட்ருக்கும் போதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக வரும். தண்ணி இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிக்கணுங்க. நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு டம்ளர் மாவு அளந்து தண்ணியில் சேர்த்துக்கோங்க.
அங்கங்கே கட்டி ஆகிட்டாலும் பரவாயில்ல, நம்ம லை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாவை நம்ம அழுத்தி பிசைய தான் போகிறோம். அதனால் பயப்படாமல் மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அந்த சுடுதண்ணி நல்லா கொதிச்சு இருக்கிறதுனால மாவு வந்து நல்லா வெந்துடும். இதுலேயே மாவு வந்து நமக்கு பத்தலைனாலும் பரவாயில்ல, அங்கங்கே மாவாக இருந்தாலும் கூட வெது வெதுப்பான தண்ணி வச்சு நம்ம மாவு பிசையும் போது தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு அடி பிடிக்காமல் மாவை கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மாவை நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ இங்கே குக்கரில் மூணு விசிலில் சிக்கன் வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசிக்கோங்க. நிறைய தண்ணி விட வேண்டாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அலசி சிக்கனில் சேர்த்துருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்குன மல்லி புதினாவை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா திக்காகி வரும் கிரேவி. எப்போவும் நீங்கள் செய்கிற சிக்கன் கிரேவியை விட இந்த சிக்கன் கிரேவி கொஞ்சம் நல்லா வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இடியாப்பத்துக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த அரி அரிசி பத்திரிக்கு டேஸ்ட் வந்து இந்த சிக்கன் கறி அடிச்சுக்கவே முடியாது. இப்போ நம்ம கலந்து வச்ச மாவு ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சு. உங்களுக்கு கை பொறுக்கிற சூடு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கையால் ஓரங்களை சுற்றி சுற்றி எடுத்து விட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி வெது வெதுப்பான தண்ணி பக்கத்தில் வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. நம்ம பிசையும் போது உள்ளங்கையை வச்சு அழுத்தி விட்டோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு வருங்க. நீங்கள் டம்ளரில் எடுத்துருக்கிற தண்ணி தெளிக்கும் போது அதிகமாக தண்ணி தெளிச்சிடாதீங்க. தெளிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பத்திரி வந்து வராது. பிசு பிசுன்னு சொல்லிட்டு பத்திரி சுத்தமாக உங்களுக்கு வராதுங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு கெட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா சூப்பராக பரட்டி எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக அந்த உருட்டுறதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் பத்திரி மாவு பக்குவமாக வந்திருக்குதா இல்லையான்னு சொல்லி. அதனால் ந நீங்கள் தண்ணி அதிகமாக தெளிச்சிடாதீங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெயை மாவு காயாத அளவுக்கு மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பரட்டிடலாம். இந்த மாதிரி பரட்டிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் மாவு காஞ்சு போகாது. இந்த பத்திரி செய்கிறது ரொம்ப ஈஸிங்க.
அதே மாதிரி நீங்கள் இது வரைக்கும் இந்த அரிசி பத்திரி நீங்கள் செய்து சாப்பிடல அப்படின்னா நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான்லாம் கேரளாவுக்கு வந்து பிசியோதெரப்பிக்கு போகிற நேரமெல்லாம் நான் அங்கே வாங்கி சாப்பிட்றது இந்த பத்திரி தாங்க வாங்கி சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பத்திரிக்கு பெரும்பாலும் நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், அதனால வெஜ் கிரேவி வாங்கி சாப்பிடுவேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அங்கே உள்ள பத்திரி. அவங்கக்கிட்ட இருந்து தான் நான் கேட்டு இந்த பத்திரி வீட்டில் செய்ய ஆரம்பித்தேன். வீட்டில் எல்லாருக்குமே இந்த சிக்கன் கறியோட இந்த பத்திரி வந்து ரொம்பவே பிடிக்கும். சிக்கன் கறியுமே ரெடி ஆகிடுச்சு. அது ஒரு ஓரமாக மூடி வச்சுட்டு பத்திரியை சுட்டு எடுத்துடலாம். பத்திரியை சுட்டு நீங்கள் ட தட்டில் அடுக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா காஞ்சு போகாது. காலையில் செஞ்சிங்கன்னா கூட நைட்டு வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம சப்பாத்திக்கு பரத்துகிற மாதிரி பரத்திட்டு இந்த மாதிரி ஒரு மூடி வச்சுக்கோங்க. அது பெருசாக வேணுமோ அல்லது சிறுசாக வேணுமோ அது நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்து நல்லா ஒரு ரவுண்டு ஷேப்புக்கு அழுத்திட்டு இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பத்திரி பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு. ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லேசாக இருக்கக்கூடாது. மீடியத்தோ மீடியமான கணத்தில் சுட்டு எடுத்துக்கோங்க. நமக்கு தேவையானதை எடுத்து ஒரு தட்டில் இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி பரத்திட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. இது சுட்டு எடுக்கும்போது நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா இது எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும், காஞ்சு போகாது. அதே மாதிரி வர வரன்னு ஆகாது, ரொம்ப ஹார்டாகாது, நல்ல ஒரு சாஃப்டாகவே இருக்கும். எப் எப்போ சாப்பிட்டாலும் காலையில் சுட்டுட்டு நீங்கள் நைட்டு வரைக்கும் வச்சு சாப்பிட்டா கூட உங்களுக்கு சாஃப்டாகவே இருக்கும். வாங்க நம்ம பத்திரியை தோசைக்கல்லில் போட்டு சுட்டெடுக்க ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் எதுவும் தேய்க்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கரண்டி வச்சு அப்பப்போ திருப்பி விட்டுக்கோங்க. மேலாப்பில் அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப செவந்து வரணுன்னெல்லாம் நினைக்கக்கூடாதுங்க. அது மே வெந்து வரும்போதே உங்களுக்கு அழகாக அப்படி புஸ்ஸுன்னு எலும்பி வரும். பத்திரி வந்து அப்படி தாங்க இருக்கணும். அரிசி பத்திரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மொறு மொறுன்னு சுட்டு எண்ணெய் விட்டு சுட்டுட்டிங்க அப்படின்னா அது பூரி மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வே வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் அந்த கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணும்போதே தெரியும் நல்லா அந்த எலும்பி வருது பாருங்கள். இது தாங்க வெந்து வர்ற பக்குவம். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி வச்ச எல்லா பத்திரியுமே சுட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க மினி பத்திரி. இதுவே நீங்கள் பெரிய டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சு நீங்கள் அகலமாக கூட சுட்டு எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக சுட்டு எடுக்கிறதுக்கு நேரம் ஆகுது அப்படின்னா நீங்கள் பெருசாக கூட அகலமான ஒரு மூடி வச்சு கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்படி ப்ரெஸ் பண்ணி விடும்போது நல்லா எலும்பி வரும். நீங்களும் இந்த மினி பத்திரியும் சிக்கன் கறியும் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இந்த பக்கம் அடுப்பில் பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் கறியும் சுட சுட மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. பத்திரியும் சிக்கன் கறியும் செம்ம காம்பினேஷன், டேஸ்ட்டும் இதை அடிச்சுக்கிறதுக்கு வேறு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு சுவையான சிக்கன் கறி பத்திரியும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்பவே நன்றி. சுவையான இந்த சிக்கன் பத்திரி சிக்கன் கறியும் பத்திரியும் ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.